பா என்ன சீனுடான்னு ரசிக்கிற அளவுக்கு நாளுக்கு நாள் மகாநதி சீரியல் வந்து செம்ம லவ் அண்ட் எமோஷ்னல் ட்ராக்ல வந்து போயிட்டு இருக்கு. நம்ம விஜய் அண்ட் காவேரி பற்றி வந்து சொல்லவே தேவையில்ல. ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடித்து நம்மளை கிறங்க வச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சினிமா காட்சிகளையே மிஞ்சுற அளவுக்கு விஜய் காவேரியோட சீன் எல்லாமே வந்து அடித்து பட்டையை கிளப்புது. அதுக்கு காரணம் இவங்களோட நேச்சுரல் அண்ட் ரியலிஸ்டிக் கலந்த நடிப்பு தான். ஸோ விஜயோட பர்த்டேவுக்கு வந்து ரிங்கை ப்ரெசென்ட் பண்ண காவேரிக்கு பரிசாக விஜய் வந்து அந்த கான்ட்ராக்ட் பத்திரத்தை வந்து கிழிச்சு போடுறதுக்கு வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து நம்ம காவேரி வந்து விஜயோட முன்னாள் காதலியான அந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இருக்காங்கல்ல, ஸோ வெண்ணிலாவை வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்த விஜய் வந்து ரொம்பவே ஷாக்காயிட்டு அந்த கான்ட்ராக்ட் பத்திரத்தை அப்படியே கீழே போட்டுட்டு ஷாக் அண்ட் சென்டிமெண்ட்டோட வந்து வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலாவும் ரொம்ப ஃபீலோட விஜயை வந்து பார்த்து ஓடி வராங்க. இதை பார்த்த காவேரி வந்து மனவேதனையில் உள்ளுக்குள்ளே ரொம்பவே வந்து குமரி அழுவுறாங்க. விஜய் மீது அளவு கடந்த காதலை வந்து உள்ளுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்க காவேரி விஜய் வந்து இன்னும் வெண்ணிலாவை தான் நினச்சிட்டு இருக்காரு, வெண்ணிலாவை தான் லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சிட்டு வந்து விஜய் கூட வெண்ணிலாவை வந்து சேர்த்து வைக்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாக்காக யாரை வேணாலும் தூக்கி போட்டுருவார், எதை வேணாலும் பண்ணிடுவார், வெண்ணிலா தான் விஜய்க்கு வந்து உலகமே. ஸோ இப்போ வெண்ணிலாவை பார்த்தா கூட எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு வந்து வெண்ணிலா கூட போயிடுவார் அப்படின்னு சொல்கிறத நினச்சி காவேரி வந்து ரொம்பவே மனசுடைஞ்சி, இதுக்கு மேலே அவ்வளோதானா, நம்மளையும் தூக்கி போட்டுருவாரா, அதுக்கு மேலே விஜய் கூட சேர்ந்து வாழ முடியாதா அப்படின்னு அந்த லவ் அந்த ஏக்கத்தோட வந்து ரொம்பவே கவலையோடு வந்து காவேரி வந்து கதறி அழுவுறாங்க. அண்ட் மனசளவுலையும் ரொம்பவே உடைஞ்சி வெளியே வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணாலும் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே மனவேதனையோட குமரி அழுவுறாங்க. ஸோ வெண்ணிலாவை பார்த்த விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு? முன்னாள் காதலியான வெண்ணிலாவை கூட சேர்ந்து வாழ போகிறாரா, இல்லை காவேரி கிட்ட நான் அப்போ வெண்ணிலாவை லவ் பண்ணுறீங்களா, ஆனால் இப்போ வந்து நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட தன்னுடைய லவ்வை வந்து சொல்ல போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ.